ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Jepe JayaPoo Verstyle Tup. நம்ம சேனலுக்கு உங்களை எல்லாம் வரவேற்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ப்ரோட்டீன் பவுட்ரு எப்படி வீட்டிலேயே செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். இந்த ப்ரோட்டீன் பவுட்ரு மட்டும் நம்ம செஞ்சு வச்சுட்டா போது குழந்தைங்கள் முதல் பெரியவங்க வரைக்கும் நம்மளுக்கு ஒரு உற்சாக பானம், நல்லா எனர்ஜெட்டிக்கான ஒரு பானம் ரெடி. இதுக்கு தேவையான பொருட்கள் நான் எடுத்துகிட்டு மொத்தம் 7 பொருட்கள் எடுத்துகிட்டு எல்லா அளவுக்குமே 50 50 கிராம் எடுத்து வச்சுட்டேன். இது வந்து நான் பச்சை பயிறு, உளுந்து, பாதாம், முந்திரி இது எல்லாமே நான் கழுவி காய வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். எள் வந்து நல்லா கழுவி கழுவி வச்சுக்கலாம். ஏன்னா அவ்வளோ தூசு மண் இருந்துச்சு. ஃபில்டர்லாம் போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுட்டேன். பச்சை பயிறு, உளுந்து, நெடக்கடலை, பாதாம், முந்திரி, பொட்டுக்கடலை, எள் இந்த இதையெல்லாம் சேர்த்துட்டு 50 50 கிராம் எல்லாமே சம அளவு போட்டு எடுத்து வச்சுட்டு நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து நெடக்கடலை ஆல்ரெடி வறுத்த கடலை தான், அதை வந்து நான் தோல் உரிச்சிட்டு வறுத்து தனியாக ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை பயிறு 50 கிராம், எல்லா அளவுக்குமே 50 கிராம் பச்சை பயிரும் போட்டு நல்லா மீடியம் ஹீட்லேயே வச்சுட்டு நல்லா ஸ்மெல் வர வரைக்கும் நல்லா கருக விடாமல் நல்லா சூப்பரான ஒரு ஸ்மெல் வரும். அதுலேயே போட்டு நல்லா வறுத்து எடுத்து வச்சுட்டு எல்லாமே தனித்தனியாக வறுத்து எடுத்துட்டேன். ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உளுந்து எல்லாமே கருக விடாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துகிட்டு சூப்பரான ஒரு ஸ்மெல் வர வரைக்கும் வறுத்து எடுத்து வச்சுட்டு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு சூப்பரான ப்ரோட்டீன் பவுடர் ரெடி. உளுந்து வறுத்து எடுத்ததுக்கப்புறம் பொட்டுக்கடலையும் நல்லா வறுத்து பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்து வச்சுட்டு ஆற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாதாமும் வந்து லைட்டாக வறுத்துக்கலாம். அந்த போடும்போது நம்ம என்ன கலராக இருந்துச்சு, நம்ம எடுக்கும்போது பாருங்கள் என்ன கலராக இருக்குது, அந்த மாதிரி கலர் வரும்போது நம்ம எடுத்து வச்சுக்கலாம். எல்லாமே நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முந்திரியும் போட்டு லைட்டாக வறுத்து எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் எள்ளையும் பார்த்திங்கன்னா லைட்டாக வறுத்துக்கலாம். இது வந்து படபடன்னு பொரிக்கும்போது எடுத்துக்கலாம். எடுத்து வச்சுட்டு எல்லாமே ஆறுனதுக்கப்புறம் நான் வந்து பச்சை பயிறு உளுந்தும் போட்டு தனியாக அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் சின்ன ஜாரில் வந்து பொட்டுக்கடலை போட்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாதாம், முந்திரி, நெடக்கடலை இந்த மூணையும் போட்டு அரைச்சி வச்சுட்டேன். அரைச்சிட்டு கடைசியாக வந்து எள்ளும் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுட்டு எல்லா பவுடருமே போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து ஆற வச்சுட்டு ஒரு தட்டில் போட்டு கொட்டி ஆற வச்சிட்டோம்னா சூப்பரான ப்ரோட்டீன் பவுட்ரு நம்மளுக்கு ரெடி ஆயிரும். இதை வந்து நம்ம செஞ்சு வச்சிட்டோம்னா எப்பவுமே நம்ம சோர்வாக இருக்கும்போது பாலோ அல்லது வெறுமனே சுடு தண்ணியில் கலந்து நாட்டு சக்கரை போட்டு கலந்து குடிச்சிட்டோம்னா அல்லது தேன் வச்சு கலந்து குடிக்கும்போது நம்மளுக்கு அவ்வளோ எனர்ஜெட்டிக்காக இருக்கும். பிள்ளைங்க காலையில் வந்து சாப்பிடாம போனாங்க கூட பால் இருந்துச்சுன்னா போதும், நம்ம வந்து பால் காய்ச்சி அதில் ஒரு ஸ்பூன் போட்டு பவுட்ரு போட்டு இந்த பவுட்ரு போட்டு கலக்கி சர்க்கரைக்கு பதிலாக தேன் போட்டு கலந்து குடிக்கலாம் அல்லது சர்க்கரை போட்டுக்கலாம். இப்படி நம்ம குடிக்கும்போது நம்மளுக்கு எனர்ஜியாகவும் இருக்கும், நல்லா ஹெல்த்ஃபுல்லாகவும் இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ப்ரோட்டீன் பவுட்ரு செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸ் மூலிமா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுவரையும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டன் அமுத்தி வச்சிட்டிங்கன்னா ஆளுங்கிற ஆப்ஷன் வரும். ஆளுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நான் எப்போல்லாம் வீடியோ போடுறேனோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கும் மாதிரி நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங், thanks for supporting, keep supporting. நன்றி.